ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் முகத்தில் நாள் படத்தை மங்கு வந்து போக மாட்டேங்குதா? முகப்பருக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கா? காய் காய்ச்ச மாதிரி கரும்புள்ளி இருக்கா? வயதான தோற்றத்தை வந்து உங்களுக்கு காமிக்குதா? எனக்கு 20 வயசு தாக்கா ஆச்சு, எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு எத்தனை க்ரீம் போட்டு கூட எதுவுமே ரெடி ஆகலை, முகம் வந்து நல்லா கருமையாகவே இருக்குது, கருந்திட்டுக்கள் அதிகமாக இருக்குது, சுருக்கங்கள் இருக்குது, கண் கருவளையம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நிரந்தரமான ஒரு க்ரீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் க்ரீம் வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. இந்த க்ரீம் என்ன பொருள் சேர்த்துருக்கோம், எப்படியெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம், எந்த அளவுக்கு நம்மளுக்கு லைவ் ரிசல்ட் வந்து கொடுக்குது அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். அங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்ட்டு ரொம்பவுமே ஒரு சூப்பராக இருக்குது. இது பால் சேர்த்துருக்கீங்களான்னு கேட்பீங்க. இதில் எல்லாம் பாலும் இல்லை ஒன்றும் இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான பொருளை சேர்த்துருக்கோம். சரி, இப்போ வாங்க இந்த ஃபேஸ் க்ரீமை எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு ஃபேஸ் பேக்கில் டோட்டல் பிரச்சனையும் வந்து முடியணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு face pack வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். கரும்புள்ளிகள், அதுக்கடுத்து வந்து மெயினாக நம்ம முகத்தில் வர்றது மங்கு, அதுக்கப்புறம் வந்து சுருக்கம். 20 வயசு இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயசு வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சுருக்கங்கள் தெரிகிற மாதிரி இருக்கிறது, வயசான தோற்றத்தை காமிக்குது இல்லைங்களா. அது மட்டும் இல்லாமல் நாளடைவில் எங்களுக்கு முகப்பருக்கள் வந்து போகவே மாட்டேங்குதுக்கா, வந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிற ஃபேஸுக்கு எல்லாமே இது சிம்பிள் ரெண்டே பொருளை வச்சு இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா செம்மையாக வந்து உங்களுக்கு கிளியர் ஆகும். அது மட்டும் இல்லாமல் முகப்பருக்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்பவும் வந்து வரவே வராது. அதுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷான கத்தாழை நல்லா இந்த பாருங்கள், ஒரு இதழ் வந்து அப்படியே எடுத்துக்கோங்க, நல்லா பெருசாக இது மாதிரி எடுத்துகிட்டு இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலராக வந்து யூஸ் பண்ணுறப்போ நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம இந்த ஜெல்லு மட்டும்தான் நம்மளுக்கு தேவைப்படுது. அதனால் வந்து இந்த மேலே இருக்கிற தோலை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு அந்த ஜெல்லை மட்டும் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு ப்ரெஸ் கத்தாழை யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து போட்ட அந்த ஃபஸ்ட்டு டைமே உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு க்ளீனஸ் தெரியும் ரொம்பவுமே. இந்த ஜெல் எடுக்கிறது தான் பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜெல் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு 5-6 தடவைக்கு மேலே நல்லா கழுவிடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த அலர்ஜி வந்து இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி வந்து அந்த ஜெல்லை மட்டுமே நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து இந்த ஜெல்லை மட்டும் நம்ம தோல் கொஞ்சம் கூட இல்லாமல் இந்த தோலை சுத்தமாக ரிமூவ் பண்ணிடுங்க.
பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து இந்த ஜெல்லை மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டுருங்க. நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லா ஜெல்லையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எடுத்தாச்சு. இப்போ இந்த ஜெல்லு எல்லாத்தையும் நல்லா தண்ணியில் போட்டு ஒரு தடவை அலசிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா ஏற்கனவே நம்ம வந்து க்ளீன் பண்ணுறப்பவே நல்லா ஒரு 5-6 தடவைக்கு மேலே க்ளீன் பண்ணியாச்சு. இருந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்பவும் நீங்கள் அந்த ஜெல்லை எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா அலசிடுங்க. ஒரு எந்த அளவுக்கு ஒரு 5-6 தடவைக்கு மேலே நீங்கள் அலசுனீங்கன்னா தான் அந்த அலர்ஜி இல்லாமல் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி தோலை வந்து தோல் ரிமூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக நம்ம சேர்க்குறப்ப நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அலசியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம அலசுன இந்த ஜெல்லை வந்து இதில் போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட போடுங்க, ஏன்னா அரைப்படுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு மடல் எடுத்திங்கன்னா அந்த கத்தாழை மடல் ஒரு இதில் இருக்கு இல்லையா, அதை எடுத்திங்கன்னா போதும், ஃபேஸுக்கு கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இது நீங்கள் நெக்குக்கு எல்லாத்துக்குமே வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நல்லா தண்ணியில் அலசிட்டு பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ அலசுனதுக்கப்புறமும் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதில் தண்ணியெல்லாம் கண்டிப்பாக எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம இது கூட ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போது கத்தாழை வந்து சேர்த்தாச்சு. இதில் 2 ஸ்பூன் வரைக்கும் நம்ம சாதம் வந்து சேர்த்துக்கலாங்க. சாதம் நம்ம வேக வச்சு நம்ம எடுத்துருப்போம் இல்லையா, அந்த சாதம் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவு சேர்த்திங்கன்னா போதும். இப்போது ஒரு துளி கூட இதில் தண்ணி வந்து நீங்கள் விடக்கூடாது. இப்போ அந்த கற்றாழையோட தண்ணியிலேயே இந்த சாதமும் சேர்த்து நல்லா வந்து அரைப்படணும். கஞ்சி சாதம் இருந்தாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வடித்த சாதம் இருக்கு இல்லையா, கஞ்சி வடிச்சிட்டு அந்த சாதம் மட்டும் எடுத்து போடுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. சூப்பராக வந்து க்ரீம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே செம்மையாக இருக்கும். இது நீங்கள் போட்ட செகண்டில் முகத்தில் இருக்கிற அந்த கரும்புள்ளிகள், முகப்பருக்கள், மங்கு எதுவாக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம அந்த ஃப்ரெஷ் கத்தாழை வந்து சேர்த்துக்கிறப்போ நார்மலாக நீங்கள் கற்றாழை வந்து சேர்த்துட்டு வந்தாலே, கற்றாழை வந்து நம்ம சேர்த்துட்டு வந்தாலே வந்து முகப்பருக்கள், கரும்பு திட்டுக்கள் எதுவுமே வராதுங்க. வெறும் கத்தாழை பளிச்சுன்னு இருக்கும் நம்ம முகம். அது கூட நம்ம இன்றைக்கி வந்து சாதத்தையும் சேர்த்து பண்ணுறப்ப இங்கே பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இந்த க்ரீமாக இருக்குது அப்படின்ட்டு ரொம்பவுமே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு க்ரீமு. பார்க்க ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக நம்ம நிறையா பேருக்கு ட்ரை ஆகுதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால் இதில் நம்ம ஒரு 2 சொட்டு மட்டும் தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எப்போவுமே தேங்காய் எண்ணெய் வந்து டைரெக்டாக நீங்கள் தேய்க்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து பொருளில் வந்து நீங்கள் சேர்த்து தேய்க்கிறப்போ முகத்துக்கு வந்து நல்லா க்ளோனஸ் கொடுக்கும். அந்த ட்ரையாக இருக்கிற முகமெல்லாம் வந்து நல்லா சாஃப்டாக ஒரு ஈரப்பதம் இருக்கிற மாதிரி நல்லா ஒரு சூப்பரான க்ளோவை வந்து நம்ம முகத்துக்கு கொடுக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம இது கத்தாழையில் ரெடி பண்ணோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த க்ரீம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குன்னு. இது முகத்துக்கு மட்டும் இல்லைங்க, இது அப்படியே நீங்கள் தலைக்கு கூட போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நரைமுடி பிரச்சனையெல்லாம் வந்து வரவே வராது. நல்ல ஒரு குளிர்ச்சி, முடி உதிராது, நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை நல்லா தேங்காய் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இதில் நீங்கள் தேன் வேணாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் வேணாம் அப்படின்னா தேனை கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் 2 சொட்டு சேர்த்துருக்கேன். இப்போது நல்லா க்ரீம் வந்து ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணிவிட்டு டெய்லியும் காலையில் நீங்கள் இதில் வந்து நீங்கள் சூப்பராக அப்ளை பண்ணிட்டு வரலாம். இதில் இன்னொரு முக்கியமான பொருளை சேர்த்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். இப்போ நல்லா கலந்தாச்சு. விட்டமின் இ டேப்லெட் வந்து உங்களுக்கு எல்லா மெடிக்கல்லையும் கிடைக்கும். இந்த டேப்லெட் வந்து வாங்கிக்கோங்க. இது வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுறப்போ இதை கலந்து ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நீங்கள் தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அதை ஏன்னா நம்ம அந்த விட்டமின் இ வந்து ரொம்பவுமே நம்ம முகத்தில் கம்மியாக இருக்கிறப்போ சில இதெல்லாம் பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி வந்து சேர்த்து நீங்கள் கலந்து வைக்கிறப்போ நல்லா வந்து ஒரு பிரச்சனை தீர்வாகும், நிரந்தர தீர்வாகும் நம்ம அந்த முகப்பருக்கள் எல்லாமே. இப்போ வந்து நல்லா ஒரு டேப்லெட் வந்து கலந்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு சின்ன பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி வந்து நீங்கள் காலையில் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு வந்து அப்ளை பண்ணிவிட்டு தூங்குங்க. காலையில் எழுந்திரிச்சு நல்லா கழுவிக்கோங்க. உங்களுக்கு டைமிங் எப்படி இருக்கோ இது எல்லா டயத்துலேயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே ஒரு சூப்பரான க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ இதை எப்படி ஃபேஸில் அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நார்மல் தண்ணியில் நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இந்த மாதிரி வந்து நல்லா தொடச்சிருங்க. கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இதை அப்ளை பண்ணலாம். கையில் அப்ளை பண்ணணும்னா கையில் அப்ளை பண்ணி மசாஜ் கொடுங்க. அப்படி இல்லைன்னா பாருங்கள், இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் கற்றாழையை இந்த மாதிரி யூஸ் பண்ணுறப்போ முகம் வந்து நல்லா பள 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 பளன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். என்ன க்ரீம் வந்து போட்டுட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த அரிசி சாதமும் அதுக்கப்புறம் இந்த டேப்லெட்டெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளடைவில் வந்து இந்த முகப்பருக்களுக்கெல்லாம் உங்களுக்கு இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரப்போ இதை போட்டுட்டு நீங்கள் ஒரு டைம் வந்து மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது டைம் ஒரு கோட்டிங் வந்து போடணும். இப்போ போட்டாச்சு. லைட்டாக வந்து நம்ம மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இது மேலே மறுபடியும் ஒரு திரும்ப ஒரு கோட்டிங் கொடுத்துக்கலாம். பார்த்திங்களா எப்படி வந்து பிடிக்குதுன்னு. இந்த கண்ணு கருவளையமெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த நேரம் லைட்டாக வந்து இந்த மாதிரி மசாஜ் லைட்டாக கொடுங்க. மங்கு அந்த மாதிரி இருக்கிற இடமெல்லாம். ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கொடுத்துட்டு திரும்ப வந்து ஒரு கோட்டிங் போட்டு 15 நிமிஷம் வந்து நல்லா காய விட்டுருங்க. இது நீங்கள் கழுத்து கழுத்து எல்லா பக்கமும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். குளிக்கிறதுக்கு முன்னாடியாக இருந்துச்சுன்னா கை கால் எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி குளிக்கலாம். நல்லா வந்து ஒயிட்னஸ் ஆகும். அவ்வளோதாங்க. இப்போ இது மேலே வந்து திரும்பவும் ஒரு கோட்டிங் போட்டுட்டு நீங்கள் அப்படியே டச்சப் பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் இது நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். லூஸாக இருக்கிற முகத்தை நல்லா டைட்டிங் பண்ணி கொடுக்கும். வயசான தோற்றத்தையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா எடுத்து கொடுத்துரும். அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா வலுவலுவல்னு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஓகே, இப்போ நல்லா இது ஒரு 15 நிமிஷம் விட்டுட்டு நம்ம கழுவிட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாங்க. நல்லா காய விடுங்க. இது நல்லா காய காய என்ன ஆகும்னா முகத்தை லூஸாக தொங்குன மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற சுருக்கு சுருக்கமாக இருக்கிறதெல்லாம் நல்லா டைட் பண்ணி நல்லா இறுக்கி பிடிச்சிக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இது 2 முறை வந்து போட்டிங்கனாவே நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். நல்லா பால் மாதிரி பளபளன்னு ஆயிடுவீங்க. இப்போ வெயிட் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் விட்டுட்டு நம்ம கழுவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா, முகம் வந்து அப்படியே பால் மாதிரி ஆயிடுச்சு. அந்த முகத்தோட வறட்சியே சுத்தமாக இல்லை பாருங்கள். நல்லா வந்து அந்த எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா.
செம்மையாக இருக்குது. ஒரு தடவை நீங்கள் போடுறப்பவே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது கழுத்து, கை, கால் எல்லா பக்கம் நீங்கள் ஃபுல்லாகவே போட்டு குளிக்கலாம். இந்த க்ரீமை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ரெகுலராக தேய்ச்சி பாருங்கள், பருக்கள் எதுவுமே வராது. கண்டிப்பாக முக சுருக்கங்கள், கண்ணு கருவளையமெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே வாரத்தில் செம்மையான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஈஸியான ஒரு 2 பொருளுங்க. நிறைய வந்து பொருளை சேர்த்தா கஷ்டம் அப்படிங்கிறீங்க. இந்த மாதிரி வந்து வீட்டில் கிடைக்கிற ஒரு கற்றாழையை வச்சு சூப்பராக வந்து ஒரு face pack ரெடி பண்ணி போட்டு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு ரொம்பவுமே பால் மாதிரி வந்து ரொம்ப சூப்பராக ஒயிட்னஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்ட்டு முகம் செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.